எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து இந்த water dispenser பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து ஒரு இரநூத்தி ஐம்பது எம்எல்குள்ள கண்டெய்னர், இது அதுக்குள்ள laddoo, அப்புறம் இது பார்த்திங்கன்னா பேஸ் கண்டெய்னர். இதுல தான் எல்லா தண்ணியும் போய் இதில் தேர்ந்து நிற்கும். அப்போது இது வந்து இதுக்குள்ளே டிசைன் பண்ண டாப் laddoo, இது ஸ்ப்ரிங்கு, ஒரு ஸ்க்ரூ, அப்புறம் பார்த்திங்கன்னா கீழே ஒரு லிவர், அதை லாக் பண்ணுறதுக்கு, அப்புறம் அது கவர் பண்ணுறதுக்கு ஒரு குட்டி ரப்பர் கேஸ்கெட் மாதிரி. இப்போ இதெல்லாம் நம்ம நல்லா அசம்பிள் பண்ணிடலாம். இந்த ரப்பர் கேஸ்கெட் பார்த்தீங்கன்னா கீழே சின்ன water இருக்குது, அதை வச்சுட்டு அப்படியே ஃபிட் பண்ணிட்டோம்னாலே உட்காந்துக்கும். அதுக்கப்புறம் இந்த டாப் மூடியில் வந்து இந்த ரெண்டு ஹோல் இருக்க சைடில் இது ஆக்சுவலி வச்சுட்டு ஸ்க்ரூ வந்து நடுவில் இருக்க ஹோலில் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். மேலே இருக்கிறது வந்து வெறும் ஒரு அலைன்மெண்ட்டுக்கு மட்டும்தான், கரெக்டாக அது பொசிஷனில் உட்காரதுக்காக, ஆடாமல் இருக்கணும்னு. ரொம்ப கூட டைட் பண்ண வேண்டாம், நமக்கு எவ்வளோக்குள்ள ஸ்மூத்தாக வேணுமோ அவ்வளோக்குள்ள வச்சுக்கலாம். ப்ரெஸ் பண்ண கொஞ்சம் ஈஸியாக இருந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ வந்து இந்த button வந்து ஸ்ப்ரிங் ஃபஸ்ட்டு அது உள்ளே வச்சுட்டு அப்புறம் அந்த ஸ்லாட் வழியாக உள்ளே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இன்செர்ட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இது அந்த சின்ன லிவர் சொன்னால அந்த லிவரில் போய் லாக் ஆயிரும். ஸோ ஜஸ்ட் நம்ம ப்ரெஸ் பண்ண லாக் ஆயிரும். ஸோ லாக் ஆயிடுச்சு, செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ அந்த கேப் தெரியுதுல்ல, அது மட்டும் தான் நமக்கு water டிஸ்பென்ஸ் ஆகும். ரிலீஸ் பண்ணோன்னு லாக் ஆயிரும். இப்போ வந்து laddoo பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் நார்மல் லாக் மாதிரி தான் இருக்குது, ரொம்ப டைட்டாலாம் பண்ணுறதும் இல்லை, பட் வாட்டர்லாம் எதுவும் லீக் ஆகலை. ஸோ இது இப்போ தண்ணி ஃபில் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இது வந்து என்னென்னா நம்ம paint பண்ணும்போது நமக்கு ஒர்க் ஏரியா வந்து கொஞ்சம் நீட்டாக இருக்கும். இப்போ இந்த மூடியில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு பாக்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்கல்ல, அதான் நம்ம வந்து ஃப்ரண்ட் சைடில் வரும் இந்த ஸ்கொயராக இருக்கிறது. இப்போ இந்த ஸ்லாட்டில் வந்து ஹெக்ஸகன் ஷேப்பில் பார்த்தீங்கன்னா இந்த எங்கே ஒரு தண்ணி வருமோ அந்த சைடில் இது இருக்கணும். ஸோ தண்ணி சிந்தாமல் இருக்கிறதுக்கு நான் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வச்சுட்டு உடனே நம்ம கவுத்திக்கலாம். தண்ணி மெதுவாக வர்றதுக்குள்ளே நம்ம பாக்ஸை கீழே ஃப்ளாட்டாக வச்சிடணும். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக தண்ணி வந்து குறிப்பிட்ட லெவல் வரைக்கும் மட்டும்தான் அங்கே போய் திரும்பி நிற்கும், ஓவர்ஃப்ளோ ஆக வாய்ப்பே இல்லை. அந்த டிசைன் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த இறக்கம் வந்து கரெக்டாக கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே வரும்போது தண்ணி அங்கே எம்டியான மட்டும்தான் அங்கே வந்து தண்ணி வெளில வரும். இல்லை நம்ம இன்கேஸ் மூவ் பண்ணோம்னா வேணால் தண்ணி வெளில வரலாம். அந்த மேலே இருக்க அந்த கேன் வந்து மூவ் பண்ணோம்னா.
ஸோ எப்படி யூஸ் ஆகுங்கிறது லைட்டாக பார்க்கலாம். ஒரு சின்ன paint ஒர்க் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த டேபிள் ஆடும்போது பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி கொஞ்சம் வெளில வந்துச்சு, பட் ரொம்பலாம் இல்லை. இப்போ அந்த உள்ளே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி கிரேடிங் மாதிரி பிளாஸ்டிக்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ brush வந்து நல்லா ரப் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குது, ரொம்ப ஸ்மூத்தாக வைக்கல. அவ்வளோதாங்க. ஜஸ்ட் ஒரு தடவை ப்ரெஸ் பண்ணாலே உள்ள இருக்கிறது எல்லாம் ஃபுல்லாக ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இல்லை எல்லா அழுக்கு தண்ணியுமே மீன்ஸ் அந்த கலர் பெயிண்டடான தண்ணி வந்து ஃபுல்லாக போனதுக்கப்புறம் வரது வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. இங்கேருந்து ரிட்டர்னில் தண்ணி மேலே கலர் ஏறுறது இல்லை, அவ்வளோ அதான் ஆயிடுச்சு. ஸோ ஒன்ஸ் நம்ம எல்லாம் ஒர்க் முடிஞ்சதுக்கப்புறம் மேலே ஆக்சுவலி கண்டெய்னர் தூக்கியிருக்கோம். நான் அப்படியே உள்ளே எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். ஸோ இப்போ நம்ம டிஸ்பென்ஸ் பண்ண தண்ணி எல்லாமே கீழே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஆங்கிள் மாற்றினதுனால மேலே தண்ணி வந்துகிட்டே இருக்குது. ஸோ எக்ஸ்ட்ரா அதை ஊற்றிடலாம். இது வந்து சமமான டேபிளில் வைக்கிறது தான் கரெக்டானது. இன்கேஸ் ஏதோ ஸ்லாண்டிங் ஸ்டடி டேபிள் அந்த மாதிரி இருக்கிறதுல இதை யூஸ் பண்ண முடியாது. இப்போ சின்ன பசங்களாம் இதை யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு ஆக்சுவலி கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்கும், கொஞ்சம் இடத்த கொஞ்சம் நீட்டாக வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்கும். ஏன்னா ஒர்க் டேபிள் பார்த்திங்கன்னா ரொம்ப நீட்டாகவே இருக்கும். ஒன்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் இதை இதுமாதிரி டக்குன்னு நீங்கள் கவுத்திக்கிட்டிங்கன்னா வாட்டரை துரு எடுத்துடலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.